எங்கள் தினசரி அப்பம். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக உள்ள எல்லா போராட்டங்களுக்கும் கஷ்ட காலத்திற்கும் ஆண்டவர் ஒரு முடிவை தரப்போகிறார். உண்மையாகவே உங்கள் மீது கோபம் கொண்டவர்கள் அனைவரும் தாழ்த்தப்பட்டு வெட்கப்படுவார்கள். உங்களுக்கு எதிராக தவறு செய்ய விரும்புபவர்கள் வீணாகி விடுவார்கள். இனி ஒருபோதும் அவர்களை காண மாட்டீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் அவர்களை தேடுவீர்கள், ஆனாலும் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணுகிறவர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். விசுவாசியுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆமேன்.